அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நல்ல பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு நல்ல பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த துரைசாமி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தில் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்ப அங்கே ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் என்னோட விளக்கங்கள் இந்த வாரம் பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கருஷ பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். துரைசாமி என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, பிரதிபலன் எதிர்பார்க்காம உதவி செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் உண்டு. நாலாவது பாயிண்ட், ஈகோ குணம் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட், ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, இல்லை ஆண் வாரிசோட ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ இருந்துகிட்டு இருக்கும். ஆறாவது பாயிண்ட், வீட்டில் வந்து மனைவி கைதாங்க ஓங்கி இருக்கும். மனைவியோட முடிவு தான் ஃபைனலாக இருக்கும். ஏழாவது பாயிண்ட், ஆன்மீக அமானுஷ்ய விஷயங்கள்ல உங்களுக்கு ஆர்வமும் ஈடுபாடு அதிகமாக இருக்குங்க. எட்டாவது பாயிண்ட், அடிக்கடி ஹெல்த் பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. ஒன்பதாவது பாயிண்ட், பணம் தேவைக்கு கிடைக்குங்க, பணம் குறை குறைக்க இடம் இருக்காது. பத்தாவது பாயிண்ட், லைஃப்பில் வந்து ஒரு முறை மற்றவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸ் அலைவீங்க. பதினோராவது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட், பைல்ஸ் ப்ராப்ளத்தால் அவதிப்படுவீங்க. பதிமூணாவது பாயிண்ட், கம்பாரிசன் நேச்சர் உண்டுங்க. ஒருத்தங்களை பார்த்த விட முன்னேறி காட்டணுங்கிற கம்பாரிசன் நேச்சர் இருக்கும். பதினாலாவது பாயிண்ட், அப்பா தாட டாமினேட்டடாக இருப்பார். பதினஞ்சாவது பாயிண்ட், தசைப்பிடிப்பு பிரச்சனை உண்டு. பதினாறாவது பாயிண்ட், வருமான தடைகள் இருக்கும். பதினேழாவது பாயிண்ட், படிக்கிற காலத்தில் படிப்புலையும் தடைகள் ஏற்பட்டிருக்குங்க. பதினெட்டாவது பாயிண்ட், நல்ல பேச்சு திறமை உண்டுங்க உங்கள்கிட்ட. பதினெட்டாவது பாயிண்ட், பேச்சாளர் எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. இருபதாவது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. இருபத்தி ஓராவது பாயிண்ட், கலைகளில் ஆர்வமும் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், ஏதாவது ஒரு கலையை தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் குலதெய்வ வழிபாட்டு குறை இருக்குங்க. குலதெய்வ வழிபாடு நின்று போகிறதோ அல்லது யாருன்னே தெரியாத குறையோ இருக்குது. குலதெய்வம் தெரிலன்னா தொடர்பு கொள்ளுங்க, துல்லியமாக குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி தரேன். அவசியம் குலதெய்வ வழிபாடு பண்ணணும். இருபத்தி நாலாவது பாயிண்ட்டு, அவசர புத்தி உண்டுங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட்டு, பழகுனவங்களே எதிரியாயிருவாங்க, நண்பனே பகையாயிருவாங்க உங்களுக்கு. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், கண் பார்வை குறைபாடு பிரச்சனை உண்டு. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், சோம்பேறித்தனம் அசால்ட்டுத்தனம் உண்டு. இருபத்தெட்டாவது பாயிண்ட், சொந்தக்காரங்களை எந்த சப்போர்ட்டும் இருக்காது, ஒரு ஒற்றுமை இருக்காது. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், அப்பா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. முப்பதாவது பாயிண்ட், எமோஷனல் டைப்பாக இருப்பீங்க. முப்பத்தி ஓராவது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்திரெண்டாவது பாயிண்ட், பிபி அல்லது இளைய அவதிப்படக்கூடிய அமைப்பு உண்டு. முப்பத்தி மூணாவது பாயிண்ட், மனைவி வாய்ப்பேச்சால திறமசாலியாக இருப்பாங்க. முப்பத்தி நாலாவது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் விபத்து மூலமாகவோ தற்கொலை செஞ்சோ துர்மரணம் அடைஞ்சவங்க உண்டு. அவன் நினச்சி ஆத்மசாந்தி அவசியம் செய்யணுங்க.
முப்பத்தி அஞ்சாவது பாயிண்ட், அப்பா வழியில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்து அந்த பெண்ணுடைய சாபம் இருக்குதுங்க. அவசியம் இந்த பெண் சாபம் நிவர்த்தியும் செய்யணும். முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். முப்பத்தி ஏழாவது பாயிண்ட், இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. முப்பத்தெட்டாவது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டுங்க. அம்மாவில் வெறுப்பு அடைவீங்க. முப்பத்தொன்பதாவது பாயிண்ட், உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் திரித்தர்ப்பணம் சரியாகவே கொடுத்துருக்க மாட்டார். ஸோ பித்ரு சாபம் அவசியம் திரித்தர்ப்பணங்கள் கொடுக்கணும். நாற்பதாவது பாயிண்ட், வருமான உயர்வு உண்டு. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட், உங்கள் மனைவியை உங்களால் புரிஞ்சுக்கிடவே முடியாதுங்க. அவங்க எப்போ எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கன்னு உங்களால் கணிக்கவே முடியாது. நாற்பத்தெண்டாவது பாயிண்ட், படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் அமையும். நாற்பத்தி மூணாவது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி ஒரு நிரந்தர நோய் பிரச்சனையை சந்திச்சிருவீங்க. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட்டுக்கு மேரேஜுக்கு அப்புறம் முன்னேறிடுவீங்க. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட், தம்பி தங்கை தங்கச்சி மேலே அதிகமான பாசம் வச்சிருப்பீங்க. அதற்கு மாறாக அவர்களால் உங்களுக்கு ஏமாற்றமே ஏற்படும். நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். நாற்பத்தெட்டாவது பாயிண்ட், சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். நாற்பத்தொம்பதாவது பாயிண்ட், செய்வன பிரச்சனை இருக்குதுங்க. உங்கள் பேரே சொல்லுது. இந்த செய்வனை அப்படிங்கிறது உண்மைதானா அப்படிங்கிறீங்களா? இப்போ ஒரு பாசிட்டிவ்னு இருந்துச்சுன்னா நெகட்டிவ்ங்கிறது கண்டிப்பாக இருக்க தாங்க செய்யும். இந்த செய்வனை அப்படிங்கிறது அதுக்குண்டான சிம்டம்ஸ் சொல்லி தான் நிரூபிச்சு காட்ட முடியும். என்ன சிம்டம்ஸ் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கால் சம்பந்தமான பிரச்சனை, அடிக்கடி காலே அடிபடுறது, கால் உளைச்சல், தரையில் கொஞ்சம் நேரம் உட்காந்தாலே கால் மரத்து போகிறது இருக்கும். தூக்க குறைபாடு பிரச்சனை இருக்கும். நைட்டு சரியாக தூக்கம் வராது. அப்படியே தூக்கம் வந்தாலும் கெட்ட கனவுகள் பதறி பதறி முழிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. தூக்கத்தில் திருப்தி இருக்காதுங்க. உங்களுக்கும் இருக்கும், உங்கள் அப்பாவுக்கும் இருக்கும். இன்னும் நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. இந்த செய்வனைக்கு உண்டான சிம்சன் இந்த சிம்டம்ஸை நிரூபித்து காட்டி பரிகாரத்துக்கு உங்களுக்கு வழி காட்டுறேன். ரெண்டே மாதத்தில் இந்த செய்வனையிலேருந்து நீங்கள் நிவர்த்தி பண்ணுறதை நீங்கள் அனுபவ ரீதியாக உணரலாம். நல்லது நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அதனால கண்டி கட்டாயம் பண்ணணும். நான் எனக்கு என்கிட்ட பண்ணிட்டாலும் யார்கிட்டயா வச்சு பண்ணிக்கோங்க. ஆனால் கட்டாயம் பண்ணணுங்க. இல்லை நீங்களாம் திறமை இருந்து உங்களால் முன்னேற முடியாது. ஐம்பதாவது பாயிண்ட்டு, உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம் முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் துரைசாமி என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இந்த பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன், நான் ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேர்களே, நன்றி, வணக்கம்.